Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் ஜூன் மாதம் தேய்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருது மற்றும் தேதி, அந்த அன்னைக்கு பஞ்சமி திதி எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடியுது மற்றும் வாராகி அம்மன் வழிபாடு, தேய்பிறை பஞ்சமி அப்போ வாராகி அம்மன் வழிபாடு நம்ம எப்படி வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நில நிலப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோயால் நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் தங்களுடைய பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு தீபம் ஒன்று இருக்குங்க. ஒரு தீபம் வாராகி அம்மன் வழிபாட்டில் அந்த தீபம் நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னா, அதுவும் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாமே பனி போல் கரைஞ்சிருங்க. அது என்ன தீபம், அது எப்படி ஏற்றணும், அது எந்த நேரத்தில் ஏற்றணும் போன்ற தகவல்கள் அனைத்தும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஜூன் மாதம் தேய்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி தேய்பிறை பஞ்சமி திதி ஆரம்பிக்கிற நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடத்துக்கு ஆரம்பித்து மறுநாள் ஜூன் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணி நான்கு நிமிடத்துக்கு தேய்பிறை பஞ்சமி திதி முடியுதுங்க. அந்த சக்தி வாய்ந்த தீபம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம். இந்த தேங்காய் தீபம் வாராகி அம்மனை வழிபடும் போது நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. இந்த தேங்காய் தீபம் வந்து பொதுவாக கோயிலில் ஏற்றி வைப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போது நிறைய பேர் வீட்டில் ஏற்றி வைக்கிறாங்க. ஏன்னா வாராகி அம்மன் கோயில் வந்து நிறைய இடத்துல இருக்கிறதில்ல. வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றி வைக்கலாங்க. வீட்டில் உங்கள்கிட்ட வாராகி அம்மன் சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் செஞ்சு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அப்படி சிலையும் இல்லை படமும் இல்லைன்னா பரவாயில்லைங்க. ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அதில் நீங்கள் மனசார வாராகி அம்மனை அவாகனம் செஞ்சு இந்த தேங்காய் தீபம் ஏற்றலாங்க. இந்த தேங்காய் தீபம் ஏற்றி வைக்கிறனால நமக்கு என்ன பலன்கள், அதனால் என்ன நமக்கு பலன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலப்பிரச்சனை முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா சொத்து தகராறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீராத கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள் அந்த பிரச்சனை, இது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து சொல்லிக்கவே முடியாது, உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே வேதனைப்படுவாங்க. அந்த மாதிரி இந்த வம்பு வழக்குகள் அதிலெல்லாம் மாட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணுன்னா கூட இந்த தீபம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தீராத நோய், எப்படியாவது இந்த நோயிலிருந்து வெளியே வரணும், உடல் நலம் நல்லபடியாக குணமாகணும் அப்படின்றவங்களுக்கு கூட இந்த தீபத்தை நீங்கள் தேங்காய் தீபத்தை தேய்பிறை பஞ்சமி, அது மட்டும் இல்லாமல் வளர்ப்பிறை பஞ்சமி, இந்த ரெண்டு பஞ்சமிலையும் நீங்கள் வாராகி அம்மனை வேண்டி நீங்கள் ஏற்றி வச்சு மனசார கூப்பிட்டீங்கன்னா அந்த பெண் தெய்வம், பெண் சக்தி வாராகி அம்மன் ஓடோடி வந்து உங்களுக்கு வேண்டும் வரங்களை கொடுத்துருவாங்க. பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபடுறது ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனை பஞ்சமி நாயகி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. வாராகி அம் அவதரித்த திதி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி தாங்க. பஞ்சமி நாள் பார்த்தீங்கன்னா வாராகிக்கே உரித்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த பஞ்சமி திதியில் வாராகி அம்மன் வழிபாடு. அதில் நீங்கள் இந்த தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அப்படியே கரைஞ்சிருங்க, அப்படியே போயிடும். சரி, இப்போ நம்ம தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் இந்த ஒரு தேங்காயை நல்லபடியாக வாங்குங்க. நல்ல சுத்தமான ஒரு தேங்காய் வாங்கி அது பாதியாக உடச்சிருங்க. உடச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த குடுமி அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த தண்ணீர்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் மஞ்சள் குங்குமம் மூணு இடத்துல வைங்க. அதுக்கப்புறம் நெய் தான் விடணும். நெய் வந்து தேங்காய் பெருசாக இருந்துச்சுன்னா பாதி விடுங்க போதும். ரெண்டு தேங்காயிலையும் பாதி விட்டுட்டு பஞ்சுத்திரி நீங்கள் உடச்சிங்க இல்லைங்களா, அந்த தேங்காயில் பஞ்சுத்திரி கண்டிப்பாக இடணுங்க. இந்த தேங்காயில் ஒரு பஞ்சுத்திரி, அந்த தேங்காயிலையும் பஞ்சுத்திரி. நீங்கள் மாலை நேரத்தில் தான் இது கண்டிப்பாக ஏற்றணும். ஆறு மணிக்கு மேலே முடிஞ்சால் நீங்கள் இரவு எட்டு மணிக்கு மேலே ஏற்றுனா கூட ரொம்பவும் சிறப்புங்க. அந்த நேரம் வாராகி அம்மன் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனால் எட்டு மணி மேலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். பஞ்சுத்திரி, நெய் இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வாராகி அம்மனை படம் இருந்தால் நல்லா அலங்காரப்படுத்தி பூஜை ரூமில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இந்த தேங்காய் தீபத்தை ஏற்ற ஆரம்பிக்கலாங்க. தேங்காய் தீபம் ஏற்றும்போது எப்படி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை இலையை விரிச்சிருங்க வாராகி அம்மனுக்கு முன்னாடி. அதில் பச்சரிசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. பச்சரிசிக்கு மேலே தான் இந்த தேங்காய் தீபம் நீங்கள் வைக்கணுங்க.
அதுக்கு மேலே இந்த தேங்காயை வச்சுட்டு நீங்கள் வாராகி அம்மனை மனசார நினச்சிட்டு உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாங்க. இந்த தீபம் ஒரு மணி நேரம் எரிஞ்சால் கூட போதுமானதுங்க. இந்த தீபம் தானாக குளிர்ந்தாலும் சரி, ஒரு மணி நேரம் எரிஞ்சிருச்சு போதும் அப்படின்னா நீங்களே கூட குளிர விட்டுறலாங்க. இந்த தேங்காயை மறுநாள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இனிப்பு பதார்த்தத்துக்கு தான் யூஸ் பண்ணிக்கணுங்க. அந்த அரிசி பச்சரிசியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இந்த தேங்காய் தீபத்தை தொடர்ந்து அஞ்சு தேய்பிறை பஞ்சமியோ இல்லைன்னா வளர்ப்பிறை பஞ்சமியோ அஞ்சு பஞ்சமியில் நீங்கள் வாராகி அம்மனை மனசார நினச்சிட்டு இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா உங்கள் பிரச்சனை எது நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக தீருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வாராகி அம்மனை வழிபடணும். இது நீங்கள் விரதம் இருந்தும் பூஜை செய்யலாம். இல்லை என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் சைவ உணவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த பூஜையை தாராளமாக செய்யலாங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.